கண்ணியமானவர்களே, நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. ஏன் அப்படின்னா, உங்களிடத்துல பணம் வந்து கொண்டே இருக்கும். அது எந்த ரூபத்தில் வரும், எப்படி வரும்னே தெரியாது. ஆனால் நிறைய பணம் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஆதாரபூர்வமான திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நம்மளுடைய சேனல்ல நிறைய பேர் இன்று வரை கேட்கக்கூடிய ஒரு திக்ர் என்ன அப்படின்னா, ஹஸ்ரத் பணம் செல்வம் பரக்கத் ஏற்பட ஏதாவது ஒரு திக்ர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் கேட்குறாங்க. நம்ம எத்தனை வீடியோக்கள் போட்டாலும் திரும்ப திரும்ப இந்த ஒரு கொஸ்டின்ஸ் தான் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் அதிகமாக வருது. எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, வறுமை பிரச்சனை இருக்குது, அதுக்கு ஏதாவது ஒரு திக்ர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் கேட்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஆதாரபூர்வமான ஒரு செல்வத்தில் இன்னும் பண பணத்தில் நமக்கு பரக்கத்தை ஈட்டு தரக்கூடிய ஒரு திக்கரை தான் இன்றைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த ஒரு திக்கரை மட்டும் அனைவரும் போதுங்க, இந்த ஒரு காணொலியை முழுவதுமாக கேளுங்க. நிச்சயமாக உங்களினுடைய வாழ்க்கையை ஒரு எந்த ஒரு நிலைமையில் இருக்கிறீங்களோ, இப்போது எவ்வளோ ஒரு வறுமையினுடைய கோட்டில் நீங்கள் இருந்தாலும் உங்களை மிக பெரும் செல்வந்தனாக பணக்காரனாக மாற்றக்கூடிய ஒரு திக்கரை தான் இன்றைக்கு நீங்கள் கற்றுக்கொள்ள போறீங்க. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு திக்ர் எப்படிப்பட்ட ஒரு திக்ர் அப்படின்னு சொன்னால், நம்ம எந்த ஒரு நிலையில இருந்தாலும் இந்த ஒரு திக்ர் நமக்கு உயர்த்திரும். நம்ம எவ்வளவு ஒரு அடித்தட்டில், இப்போ பணமே இல்லை, செல்வமே இல்லை, உலகத்தில் எல்லாமே அடையணும், எல்லாத்தையும் வாங்கணும், எல்லாத்தையும் நம்ம ஆசைப்பட்ட அனைத்தையும் நிறைவேற்றிக்கணும் அப்படின்னா நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் மெயின் பாயிண்ட் என்னன்னா பணம் தான். அப்படிப்பட்ட பணத்தை நம்மை தேடி வர வைக்கும். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஒரு சஹாபி கேட்கும்போது, ரசூல்லாட்ட ஒரு சஹாபி கேட்குறாங்க, ஒரு சர்வசாதாரணமாக கேட்குறாங்க. எப்பயுமே ரசூல்லாட்ட சஹாபாக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஜ்ர் தொழுகை முடிச்சுட்டு நசீஹா கேட்பாங்க. நசீஹானா ரசூல்லாட்ட முதாக்கரா உபதேசம் கேட்பாங்க, ரசூல்லாட்ட திக்ர்கள் கேட்பாங்க, இன்னும் பல சம்பவங்கள் கேட்பாங்க, நபிமார்களினுடைய ஹிஸ்டரி வரலாறை கேட்பாங்க. இப்படி ரசூல்லாட்ட ஃபஜ்ர் தொழுகை முடிச்சு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு சஹாபி என்ன செஞ்சுட்டாங்கன்னா, ரசூலுல்லாட்ட இந்த ஒரு கேள்வியை கேட்டுட்டாங்க. ஆனால் எல்லா சஹாபாக்களுக்கும் ஒரு ஆசை. என்ன ஒரு ஆசை அப்படின்னா, இந்த ஒரு திக்கரை நமக்கு கேட்க தான் கூச்சமாக இருந்துச்சு, ஆனால் இந்த ஒரு சஹாபி கேட்டுட்டாரு, அதற்கு ரசூலுல்லா என்ன திக்ரு சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எல்லா சஹாபாக்களும் ஆவலோடு ஆச்சரியத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரசூல்லாட்ட ஒரு சஹாபி கேட்டார் இப்படி, யார் ரசூலல்லா, செல்வத்தில் என்னுடைய பொருளாதாரம் கம்மியாக இருக்குது, எனக்கு பணம் தேவை, பண உதவி தேவைப்படுது, பணமே இல்லை என்னுடைய வாழ்க்கையில், செல்வங்கிறது எனக்கு செல்வத்திலே பரக்கத்து இல்லை யா ரசூலுல்லாஹ், அதனால் என்னுடைய பண பணத்தில் என்னுடைய செல்வத்தில் பரக்கத்து ஏற்பட, என்னுடைய ரிசுக்கில் அபிவிருத்தி ஏற்பட, என்னுடைய வறுமை மொத்தமாக முடிய, வறுமை மொத்தமாக நீங்கள் எனக்கு ஏதாவது ஒரு நல்ல திக்ர் ஒன்று சொல்லித்தாங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சஹாபாக்கள் எல்லாம் ஆவலோடு கேட்குறாங்க. இன்னும் அந்த கேட்ட கேள்வி கேட்ட அந்த சஹாபியும் ரொம்ப ஒரு ஆனந்தத்தோடு கேட்குறார், ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல போகிறாங்க, அப்படி ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்துட்டாங்கன்னா அந்த திக்ரை வச்சு நம்ம முன்னேறிடலாமே அப்படிங்கிற ஒரு ஆசையில் சஹாபாக்கள் எல்லாம் ஆவலோடு கேட்கும்போது நபி அவர்கள் ஒரு திக்ரை கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த ஒரு திக்ரை எவர் ஒருவர் ஓதுறாரோ அவரினுடைய வாழ்க்கையில் வறுமை என்பதே வராது, இன்னும் கடன் பிரச்சனை இருக்காது, அவருடைய பொருளாதாரம் அதிகரித்து கொண்டே இருக்கும், பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்படும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் ஒரு திக்ரை கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஒரு திக்ரை ஓதுவதின் பரக்கத்தினால பல சஹாபாக்கள் பல நாட்களில் சில நாட்கள்லேயே பல சஹாபாக்களினுடைய வாழ்க்கை எந்த ஒரு நிலையில் இருந்துச்சோ மிக பெரும் நிலைக்கு அல்லாஹ் கொண்டு போயிட்டான். அது போன்று நம்மினுடைய வாழ்க்கையிலும் நம்ம பண நெருக்கடியில் இருப்போம், பண பிரச்சனையில் இருப்போம், அல்லது கடன் பிரச்சனையில் இருப்போம். ஏன் நேற்று ந இரவு கூட ஒரு நபர் வீடியோவில் கமெண்ட் போட்டிருக்காரு, என்னென்னா, ஹஸ்ரத் நான் தற்கொலை செய்து கொள்ளலான் இருக்கேன், ரொம்ப கடன் பிரச்சனையாக இருக்குது, நான் பேசாமல் தற்கொலை செய்துக்கவா அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தர் கமெண்ட் போடுறார். அப்போ இந்த அவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஒரு திக்ரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையோடு நல்லா அமல் செய்து அல்லாஹ் தருவான்ற, அல்லாஹ் கடனை அடைப்பான்ற, வறுமை அல்லாஹ் நீக்குவான்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் இன்றையிலிருந்து ஓத ஆரம்பிங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேன், மிக விரைவாக இன்னும் சிறு நாட்களில் நீங்கள் நினைத்து பார்க்காத வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். நீங்கள் நினைத்து பார்க்காத செல்வத்தை, பொருளாதாரத்தை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ர் எப்படி ஓதணும் என்ன அப்படின்னு கேட்டால், அந்த ஒரு திக்ர் எந்த ஒரு நேரத்தில் ஓதணும்னா, இந்த ஒரு திக்ர் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியோ அல்லது இந்த நேரத்தில் அப்படின்னு எந்த ஒரு நேரமும் கிடையாது. நல்லா நீங்கள் எப்பப்பெல்லாம் ஃப்ரீயாக இருப்பீங்களோ, அமைதியாக இருப்பீங்களோ, மௌனமாக, அந்த நேரத்தில் கடன் பிரச்சனை உங்களுக்கு எப்பெல்லாம் ஏற்படுதோ, ஒரு மனக்கவலை ஏற்படும்ல, அல்லாஹ் இன்னும் ரெண்டு நாளில் இவருடைய கடனை நம்ம எப்படியாவது அடைச்சாகணுமே, இவருக்கு வேற கடன் கொடுக்கணுமே அப்படின்னு கவலைப்படுவீங்கல்ல, அந்த ஒரு நேரத்தில், அல்லது உங்களுக்கு உடனடி பண தேவை ஏற்படும்ல, இந்த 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 தேவைக்காக வேண்டி இப்போ எனக்கு பணம் வேண்டுமே அப்படின்னு சொல்லி உடனடி பண தேவை ஏற்படும் போது இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதுங்க. ரொம்பெல்லாம் ஓத தேவையில்ல, ஒரே ஒரு தடவை நல்ல ஈமானோடு அல்லாஹ் தருவான்ற நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ் தாலா எந்த புறத்திலிருந்து உங்களுக்கு பணத்தை கொண்டு வந்து சேர்ப்பானே தெரியாது, ஆனால் பணம் ஃபைனலாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாக்கு என்பது பொய் கிடையாது. இன்னும் பல சஹாபாக்களினுடைய வாழ்க்கையை இந்த ஒரு திக்ர் மாற்றியிருக்கின்றது அப்படிங்கிற பல வரலாறுகளை நம்ம பார்க்குறோம். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ர் என்ன அப்படின்னு சொன்னால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ரி வ கில்லத்தி வ தில்லத்தி வ அஊது பிக மின் அன் அல்லிம அவு உல்லம. திரும்பவும் சொல்கிறேன், நன்றாக கேட்டுங்க.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ரி வ கில்லத்தி வ தில்லத்தி வ அஊது பிக மின் அன் அதுலிம அவு உலுலம. இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்காண்டி நான் தமிழ்லையும் இதை போட்டிருக்கேன், என்னுடைய வீடியோவில் பின் பண்ணி வச்சுருக்கேன். அதை பார்த்து இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எப்போதெல்லாம் பண நெருக்கடி ஏற்படுதோ, கடன் பிரச்சனைகள் ஏற்படுதோ, அப்போதெல்லாம் இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதுங்க. நிச்சயமாக அல்லாஹ் தாலா உங்களினுடைய கடன் பிரச்சனைகள், வறுமை பிரச்சனைகள், இன்னும் உடனடி பண தேவைகள் அனைத்தையும் நீக்கி இதை ஓதக்கூடிய நபர்களை மிக விரைவில் அல்லாஹ் தாலா அவர்களுடைய வாழ்க்கையில், அவர்களுடைய செல்வத்தில், பொருளாதாரத்தில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை அதிகப்படுத்தி தருவானாக. ஆமீன். துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. சலாம்.